கோவையில் விக்சித் பாரத் திட்டத்தில் கல்விசார் தலைமை குறித்த மாநாடு அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற இதில் புதிய துணைவேந்தர்கள் பங்கேற்பு. இந்தியா சுதந்திரமடைந்த நூறாவது ஆண்டான இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற இந்திய அரசின் தொலைநோக்கு பார்வையில் விக்சித் பாரத் திட்டத்தில் பல்வேறு செயல் திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள மாநாட்டின் துவக்க விழா நடைபெற்றது. அனைத்திந்திய பல்கலைக்கழகத்தின் கூட்டமைப்போடு இணைந்து நடைபெற்ற இதில் புதிதாக நியமிக்கப்பட்ட துணைவேந்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். விக்சித் பாரத் மற்றும் அதற்கு மேலான மாற்றம் வழங்கும் உந்து சக்தி என கல்விசார் தலைமை குறித்து நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தின் துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தின் வேந்தர் முனைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையேற்று துவக்கி வைத்து.